ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய பணிவான இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்று நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஈசனும் குருவும் ஒருவரே என்பதாகும். மாதா பிதா குரு தெய்வம் என்பது நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். தெய்வம் வேறு குரு வேறு அல்ல. ஈசனும் குருவும் ஒருவரே. மனம் தூய்மையடைய தெய்வ வழிபாடும் அவசியமே. ஆனால் அதுவே ஆத்ம சாட்சாத்காரம் அடைவிக்காது. தெய்வ வழிபாட்டில் மனம் தூய்மையடைந்து பண்பட்டு ஆத்ம சாட்சாத்காரம் கூடும் நிலையில் ஈசனே கருணை வடிவாக குரு வடிவில் தோன்றும். ஈசன் உனக்குள் தான் இருக்கிறான், உனது உண்மை வடிவமே அவன்தான் என்ற உண்மையை குரு உபதேசித்து அருள்கிறார். ஒரு சத்குரு தரிசிக்கும் வரைதான் நம் முயற்சியெல்லாம். அதுவரை விடாது முயற்சி செய்ய வேண்டும். பிறகு சாதகன் குருவிடன் தன்னை முழுமையாக ஒப்படைத்து சும்மா இருக்க வேண்டும். சும்மா இருப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி என்ற ஞான நூலில் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று பாடுகின்றார். சும்மா இரு என்று நீ உபதேசித்து விட்டாய் ஞான பண்டிதா, எனக்கு சும்மா இருக்க முடியவில்லை, அதன் பொருள் என்னவென்று எனக்கு உணர்த்தி அருள்வாய் என்று முருகப்பெருமானிடம் முறையிடுகின்றார். ஒரு சத்குருவிடம் தம்மை ஒப்படைத்த பிறகு நம் முயற்சி ஏதுமின்றி இயல்பான நிலையில் இருக்க வேண்டும். இந்த முயற்சியற்ற இயல்பான நிலையே சகஜானந்த நிலை எனப்படும். சத்குரு படிப்படியாக நம்மை சகஜானந்த நிலைக்கு வழிகாட்டி அருள்வார். ஓம் தத் சத். வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். வேறு ஒரு தலைப்பு பற்றி சிந்திப்போம்.